வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கத்தரிக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் இதயத்தினுடைய தசைகளை நமக்கு வலுப்படுத்தக்கூடிய வேலையை செய்து, குறிப்பாக கத்தரிக்காய் நம்ம எப்போதுமே சாப்பிடணும் அப்படின்னா பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிட்றது நல்லது தான். ஏன்னா முற்றிய காய்கள் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது, அது நிறைய பிரச்சனைகளை பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து சருமத்தை நமக்கு வந்து மென்மையாக்கும். அதனால் நமக்கு சருமத்தில் வந்து இளமையான தோற்றம் வந்து தென்படும். சருமத்தில் எப்போதுமே நீரிடத்தோடு இருக்கிறதால முகச்சுருக்கங்கள் எதுவும் தென்படாது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் இல்லாமல் சர்மம் நமக்கு பளபளப்பாக இருக்கிறதுக்கு, சர்மம் சார்ந்த பிரச்சனைகளான அந்த இறந்த செல்கள்லாம் நீங்கி போவதற்கு கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். கத்தரிக்காயில விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இதன் மூலமாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களும் குணப்படுத்தப்பட்டு சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள்லாம் வராமல் தடுக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிடும். இரும்பு சத்து கத்தரிக்காயில் இருக்கிறதெல்லாம் இது நமக்கு என்ன பண்ண முடியும்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். ஏன்னா நமக்கு அனிமியா பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மயக்கம் இருக்கும், உடல் வலி இருக்கும், உடல் பலவீனமாக இருக்கும், சோர்வாக நம்மளுடைய உடல் இருக்கும், மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி உணர்வெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி உணர்வெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நமக்கு இரும்பு சத்து பற்றாக்குறையை நம்ம நீக்கணும். அதுக்கு தான் கத்தரிக்காய் நம்ம எடுத்துக்கணும். கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும்போது இரும்பு சத்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் மாற ஆரம்பிக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் கிடைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்படுவோம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே வந்து தென்படாது. அதுக்கு தான் இரும்பு சத்து இருக்கக்கூடிய கத்தரிக்காய் நம்ம எடுத்துக்கணும். கத்தரிக்காய் நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து வலுவூட்டக்கூடியது. ஸோ புற நரம்புகள் வலு குறைவது ஏற்படுவது தடுக்கப்பட்டு விட்டமின் பி டுவெல் சத்துக்களை கத்தரிக்காய் நம்ம கொடுக்கறதால நரம்புகளை பலப்படுத்தும். அதனோட நம்ம ஊட்டச்சத்து பெற்றும் போது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நரம்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். சளி, இருமல் போன்ற பொதுவான பிரச்சனைகளுமே கத்தரிக்காய் நமக்கு குணப்படுத்தும். இப்போதான் உங்களுக்கு வந்து சிறுநீரக கற்கள் உருவாகுது அப்படின்னா அந்த முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய வல்லமை கத்தரிக்காய்க்கு இருக்குது அப்படின்றதால கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு வரும்போதே அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோட நீங்கள் கத்தரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸை கரைச்சி வெளியேற்றிக்கலாம். அதே போல் வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, சீரற்ற குடல் இயக்கம், கரகரப்பான குரல், மலச்சிக்கல், உடல் பருமன் இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய காய்கறிகள் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடுவதற்கும் உடனே விடுபடுவதற்கும் அளவாக கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பைட்டோ நியூட்ரியன்ஸ் கத்தரிக்காயில் இருக்கிறதால நினைவு ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். ஸோ எதையுமே நம்ம எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்படலாம். அப்போ பச்சையை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் நம்மளுடைய உடல்ல இருந்து குறைக்கும். ஸோ ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களையுமே குறைக்கும். உடல் பருமனையுமே இதன் மூலமாக நமக்கு வந்து குறைக்கும். தேவையில்லாத கொழுப்புகளை நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி கத்தரிக்காய் நம்மளுடைய உடலை வந்து குறைச்சிரும். ஸோ நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் காலை உணவாக எடுத்துக்கலாம். மூளை செல்களை பாதுகாக்கக்கூடியது கத்தரிக்காய். இதனால நமக்கு நினைவாற்றல் வந்து எப்போதுமே அதிகரிச்சுட்டே இருக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு இருக்காது. எப்போதுமே கத்தரிக்காய்கள் வந்து பிஞ்சாக சாப்பிட்றது நல்லது. முற்றிய பெரிய காய்களை அதிக அளவு நம்ம சாப்பிடும் போது உடம்புல வந்து அரிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனைகள் ஏற்படுவதுனா பிஞ்சு கத்தரிக்காய்களை எப்போதுமே சாப்பிடுங்க. புற்றுநோய் வராமல் பாதுகாக்கக்கூடியது கத்தரிக்காய். கத்தரிக்காய் வந்து தக்காளிக்கு இணையானது. இந்த காய் வந்து பார்த்தோம்னா தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் முதலிய சத்துக்களை கொண்டிருக்கு. ஆனால் விட்டமின் ஏவும் விட்டமின் சியும் கத்தரிக்காயில் வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் தான் விட்டமின் பி போதுமான அளவில் கத்தரிக்காயில் இருக்குது. இதய நோய்கள் வருவதை இது வந்து தடுக்கும். நம்மளுடைய உடலில் சேர்ந்த அதிகப்படியான இரும்பு சத்தை கத்தரிக்காய் வந்து சமன்படுத்தும். நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகளை உடனடியாக சிதைத்து சத்தாக மாற்றக்கூடிய ஊட்டச்சத்து கத்தரிக்காயில் இருக்குது. அதுதான் விட்டமின் பி ஊட்டச்சத்து. இதன் மூலமாக நமக்கு பசியின்மை வந்து அகன்றுவிடும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் குடலிலிருந்து வெளியேற்றப்படும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கத்தரிக்காய் அந்த கழிவுகளை வெளியேற்றதில் பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கிறதால பசியின்மை பிரச்சனை நமக்கு ஏற்படாது. கத்தரிக்காய் சாப்பிடும்போது உடல் வலுவடையும். அதே போல் வந்து பார்த்தோம்னா மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, தோல் மரத்து விடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம கத்தரிக்காய் சாப்பிடும்போது தடுத்துக் கொள்ளலாம். டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, so type two sugar patients வந்து அந்த நோயை தடுத்துக்கிறதுக்கும் அந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்கு, குறிப்பாக அந்த நோயை குணப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். முற்றிய காய்கள் வந்து உடல் வளர்ச்சிக்கு பயன்படும். காரணம் அதில் விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்குது. ஆனாலும் அதையும் நம்ம அளவோடு தான் சாப்பிடணும். கத்தரிக்காயில் நீங்கள் சாப்பிடும்போது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை இது எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கத்தரிக்காய்களை அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. அப்படி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பில் வந்து சொறி சிரங்கு ஏற்படும். புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கத்தரிக்காயை தவிர்க்கிறது நல்லது. உடலுக்கு வந்து கத்தரிக்காய் வந்து சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதுல இது வந்து அரிப்பை உண்டு பண்ணி அந்த புண்கள் வந்து ஆறாம பண்ணிடும். அதனால் நீங்கள் அளவோடு கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. பிஞ்சு கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.